லஞ்சுக்கு நீங்கள் வீட்டில் கொழியால மீன் குழம்பு, சிவப்பு சம்பார் சாதம், அதுதான். அதுக்கு வந்து நம்ம எந்த மீன் குழம்பு சாப்பிடும்போதும் இந்த மாதிரி சின்ன வெங்காயம் வந்து பச்சை வெங்காயம் உரிச்சு வச்சு சேர்த்து சாப்பிடும்போது ஒவ்வொரு வாய்க்கும் நறுச்சு நறுச்சும் கடிச்சு சாப்பிடும்போது டேஸ்ட் ரொம்ப அருமையாக இருக்கும். அப்படி சாப்பிட்டு பாருங்கள், உங்களுக்கு தெரியும். நம்ம சின்ன வெங்காயம் வந்து பச்சையாக வந்து எப்பயுமே சாப்பாட்டில் சாப்பிட்டுறணும். அப்படி மீன் குழம்புக்கு வந்து கண்டிப்பாக சாப்பிடும்போது டேஸ்ட் அருமையாக இருக்கும். எனக்கு பிடிக்கும், நீங்களும் சாப்பிட்டுட்டு சொல்லுங்கள். கோழியில மீன் குழம்பு, சிவப்பு சம்பார் சாதம் தான். நான் எந்த மீன் குழம்பு வச்சாலுமே இந்த சின்ன வெங்காயம் அப்படி சேர்த்துக்குவேன். சாப்பாட்டில் வந்து பச்சை வெங்காயம் வந்து டெய்லி ரெகுலராக நம்ம சாப்பிடும்போது ரொம்ப ரொம்ப நல்லது. ஹார்ட்டுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. கெட்ட கொழுப்பு சேராமல் தடுக்கும். எப்பயுமே வந்து இந்த மாதிரி சாப்பிடும்போது நம்ம டேஸ்ட்டுக்காக இல்லாமல் நம்ம சாப்பிடணுங்காண்டியும் சாப்பிடணும். ஆனால் மீன் குழம்புக்கு காம்பினேஷன் சின்ன வெங்காயம் பச்சை வெங்காயம் காம்பினேஷன் ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோடய சேனல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். RajiAdith Homecook.